Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம முகப்பு chain கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். எல்லாமே கோல்டு டிசைனில் வர்ற மாதிரியான முகப்பு chain தான். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ஹார்டின் டிசைனில் வர்ற மாதிரி பியூர் ஏடி கல் வச்சுட்டு நல்லா தாளம்பு கொடி போட்டு காட்டியிருக்காங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். அதுலேயும் சிஜெட்ஸ் கல் நடுவில் வர்ற மாதிரி ஃபுல் ஒயிட்டில் சங்கு டிசைன் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே தாளம்பு கொடி 24 இன்ச்சஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. தாலி கோர்த்துக்கிற மாதிரி கனெக்டிங் ரிங்கும் இதில் இருக்குது. 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணும் அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரி ஓவல் ஷேப்பில் லட்சுமி டிசைன் வச்ச மாதிரி தாளம்பு கொடி தான் பார்த்துட்ருக்கோம். வெறும் 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆன்லைன் பே பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. வீட்டுக்கு வந்துனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செயினுக்கு ஒரு 20 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரினா 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். எக்ஸ்ட்ரா எந்த அமௌண்ட்டுமே கேட்க மாட்டாங்க. 3 ஃப்ளவர் வச்ச மாதிரியான தாளம்பு கொடி தான் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே 399 ரூபா மட்டும்தான். 3 ஃப்ளவர்லேயும் ரூபி ஒயிட் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி தாளம்பு கொடி பார்த்துட்ருக்கோம். ஃபேன்சியாக போட்டுக்கலாம். முகப்பு chain மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். கீழேயுமே கனெக்டிங் இருக்குது. அதில் நீங்கள் டாலர் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். இல்லை மாங்கல்யம் ஏதாவது கோர்த்துக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். எல்லாமே 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான். எல்லாமே ஏடி கல் வச்சுருக்காங்க. டிசைனுமே உருவம் இல்லாமல் ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து கூட இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். மினிமம் 1 kg எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஃப்ளவர் டிசைனில் வர மாதிரி அழகான கொடி தான். இதுவுமே ஒரு அழகான கொடி, மேங்கோ டிசைன் வச்சுட்டு ஓவல் ஷேப்பில் கெம்பு ஸ்டோன் ஃப்ளவர் வச்ச மாதிரி 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த முகப்பு செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணிக்கலாம். கெம்பு ஸ்டோன்லேயே ஃபுல் ரூபி, அதுவுமே 3 ஃப்ளவர் வச்ச மாதிரி நல்ல ஒரு பட்டை chain கொடுத்துருக்காங்க. 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த முகப்பு செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறது டபுள் லைன் செயினாக, பட் இது 399 ரூபா மட்டும்தான். பாக்ஸ் chain ஆட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பீகாக் டிசைன் வந்த மாதிரி இருக்குது. 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த டபுள் லைன் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறக்காதீங்க. என்னோடய ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் any time any calls message எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க.
இந்த டைமிங்கில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் மோப் chain பார்த்துட்ருக்கோம். இதுவுமே 399 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் தான். தாளம்பு கொடி போட்டிருக்காங்க. மல்டி கலரில் பார்த்துட்ருக்கோம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பால் முகப்பு chain, full ruby and full white, தாளம்பு கொடி போட்டிருக்காங்க. 24 இன்ச்சஸ் chain. பால் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் தான். 390 ரூபா மட்டும்தான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸாக போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சது எத்தனை வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் வேணுனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட கொடியிலேயே இந்த தாலி கொடியிலேயே வந்து ஏடி கலெக்ஷன் இல்லாமல் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், ஐம்பொன் முகப்பு செயின்னு நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். அதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் பார்க்குறதுமே வந்து நல்ல ஒரு கோல்டு டிசைனில் இருக்கிற மாதிரி பால் முகப்பு chain தான் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே 24 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் இருக்குது, 30 இன்ச்சஸும் அவைலபிளாக இருக்குது. 30 இன்ச்சஸ் வாங்கினீங்கன்னா 450 வரும். 24 இன்ச்சஸ் வாங்கினீங்கன்னா 390க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நாங்கள் 415 போட்டிருக்கிறது எல்லாமே 30 இன்ச்சஸ், 10 புடி செயின்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்ல ஒரு இறக்கமாக இருக்கும். டிசைனுமே அழகான கோல்டு பால் வச்ச மாதிரி இருக்கும். நம்ம ரெகுலராக போட்டிருந்தோம் அப்படின்னா 3 டு 6 மந்த் வரைக்குமே நல்லா தான் இருக்கும். அதுக்கு மேலே ரீபாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கழட்டி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் மெயின்டைன் பண்ணுற பொறுத்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கூட நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் 30 இன்ச்சஸ் பால் chain பார்த்துட்ருக்கோம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பால்லேயே நிறைய வெரைட்டிஸ் காட்டியிருக்கேன். நீங்கள் அதை நுணுக்கமாக பார்த்தா தெரியும். நிறையா டிசைன் பால்ஸ்லேயே இருக்குது. அது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே 24 இன்ச்சஸ், 390 ரூபா மட்டும்தான். இதுலேயுமே வந்து டிசைன் காட்டியிருக்கேன். பாலில் நிறையா டிசைன்ஸ் இருக்கும். ஸோ நோட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அந்த கலெக்ஷனை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது அடுத்த டிசைனு. இது வந்து கொரோனா பால்னு சொல்லி ரொம்ப ஹாட் சேலாக போச்சு. கொடி பார்த்தீங்கன்னா பின்னல் கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொடி போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு போட்டது எல்லாமே வந்து தாளம்பு கொடி. இது பின்னல் கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொடி. 24 இன்ச்சஸ் வரும். 390 ரூபா மட்டும்தான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.